ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Hindenburg Research நிறுவனத்தின் அறிக்கையால் இந்திய பங்குச்சந்தையில் பெரிய அளவு பாதிப்பு ஏற்படவில்லை என்ற செய்தி வெளியாகியுள்ளது. ஹிண்டன்பர்க் ரிசர்ச் என்ற ஷார்ட் செல்லிங் நிறுவனம் ஒரு நிறுவனத்தில் நடக்கும் முறைகேடுகள், மோசடிகளை கண்டறிந்து வெளியிடுவதாக சொல்லி அதை வெளியிடும் முன்பு அந்த நிறுவனத்தின் பங்குகளில் ஷார்ட் செய்து லாபம் பார்த்து வருகிறது. சென்ற ஆண்டு அதானி குழுமம் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அதானி பங்குகளில் ஷார்ட்டிங் செய்து பல கோடி ரூபாயை லாபமாக பெற்றது. ஆகஸ்ட் பத்தாம் தேதி செபி அமைப்பின் தலைவர் மாதபி புச் அதானி குழுமம் வெளிநாட்டில் வைத்திருக்கும் நிறுவனங்களில் அதிக பங்குகளை வைத்திருப்பதாக குற்றம் சாட்டியது. இதற்கு மாதபி புச் மற்றும் அதானி குழுமம் தரப்பில் மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து ஹிண்டன்பர்க் அறிக்கையால் திங்கட்கிழமை பங்குச்சந்தையில் எதிர்மறையான மாற்றம் இருக்கும் என்று கணிக்கப்பட்ட நிலையில் அவ்வாறான மாற்றம் எதுவும் ஏற்படவில்லை. ஆகஸ்ட் பத்தாம் தேதி ஹிண்டன்பர்க் நிறுவனம் செபி தலைவர் மாதபி புச் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகள் சந்தையில் பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என சந்தை வல்லுநர்கள் கருதினர். ஆனால் திங்கட்கிழமை பங்குச்சந்தை வர்த்தகத்தில் சென்செக்ஸ் கிட்டத்தட்ட நானூறு புள்ளிகள் வரையில் சரிந்தாலும் மதியம் இந்திய பங்குச்சந்தை சரிவில் இருந்து மீண்டு வந்துள்ளது. நிப்டி இருபத்து நான்காயிரத்து நானூறு புள்ளிகளுக்கு மேல் வர்த்தகம் செய்யப்பட்டு வருகிறது. வங்கி, உலோக மற்றும் ஐடி பங்குகள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. அதானி குழுமம் பங்குகள் காலை வர்த்தகத்தில் ஏழு சதவீதம் வரையில் வீழ்ச்சியடைந்திருந்தது. மதியம் இரண்டு முதல் மூன்று சதவீதம் வரை வீழ்ச்சியடைந்தது. ஆனால் மொத்த சந்தையில் பெரிய அளவிலான தாக்கம் ஏற்படவில்லை. பங்குச்சந்தை கட்டுப்பாட்டு அமைப்பான செபி ஹிண்டன்பர்க் ரிசர்ச் தங்கள் அமைப்பின் தலைவர் மாதபி புச் தொடர்பாக முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு விவகாரத்தில் முதலீட்டாளர்கள் நிதானமாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளது. மேலும் ஹிண்டன்பர்க் நிறுவனத்தின் அறிக்கையை எச்சரிக்கையுடன் பார்க்க வேண்டும் என செபி கோரிக்கை விடுத்துள்ளது.